அனைவருக்கும் அன்பான மாலை வழக்கம் உண்மையிலேயே இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமான மேடை ஏன் சொல்கிறேன் உண்மையிலேயே இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு மேடை ஏன்னால் கிட்டத்தட்ட நான் ஒரு இயக்குநராகி ஒரு பதினேழு பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு ஒரு நியூஸ் ரெண்டு பிஆர்வுக்கு அனுப்பிச்சீங்கன்னா அந்த பத்திரிக்கையை வரவே வரேன் ஒரு நியூஸை அவர் ரெண்டு ஃப்ரீயாக இன்னொரு நியூஸ் டேக்கில் வச்சிருக்கிறீங்களே அவர் முன்னாடி போட்டாருன்னா இவர் போடவே மாட்டாரு ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பா எல்லா மேல உட்கார்ந்து இருக்கிறது யூனியன் கூட நான் இதை பார்க்காத காட்சி முதல்ல இந்த விழாவுக்கு என்னை அழைச்சேருக்கு என்னுடைய மனப்பூர்வமான இதயபூர்வமான வாழ்த்துகளை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா டூ தௌசண்ட் டுவெல்வில் வந்து ஒரு ஒரு மெலிந்த பையனாக கொஞ்சம் மெலிந்த பையனாக மிகை நூட்ஸில் இருந்து ஒரு தம்பி தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணி ஒரு பேட்டி அவரும் என்னை எடுத்தாங்க அவங்க அப்போ நானும் அவரமாக தான் இருந்தேன் ஆனால் இப்போ பார்க்கும்போது அவரும் சமமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்காங்க ஸோ ஹேமந்த் எனக்கு ஃபோன் பண்ணி சார் நான் பிஆர்ஓ வாங்குறேன் சார் நீங்க வந்து என்னை வாழ்த்தணும்னு சொன்னாப்ல ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஹேமந்த் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு என்னை நாள் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தேன் சரிடா அவங்க ஃபாலோ பண்ணி நம்ம வந்து அந்த அந்த படத்துக்காக நமக்கு வந்து நின்னாப்பிள்ளேன் அதுக்கப்புறம் தொடர்ந்து அதை பற்றி நிறைய ரிவியூஸ்லாம் எனக்கு போட்டாப்பிட ஸோ அதை மனசில் வச்சு ஹேமந்த் என்ன படம் ஏது எதுவுமே எனக்கு தெரியவே தெரியாது நான் வர்றேன் ஹேமந்த் நேராக கிளம்பி வந்துட்டேன் என்னோட இதயபூர்வமான வாழ்த்துக்கள் ஹேமந்த் ஒளிமயமான எதிர்கால ஒரு என்ன என்ன காரணம் செய்வோம் உங்களுக்கு நீங்கள் பிஆர்ஓ ஆகிற இந்த நந்தாளில் அதாவது இந்த டைகர் டிராகன்லாம் பட்டங்கள்லாம் கொடுப்போம் இல்லையா அது மாதிரி நிகழ்முருகன் மேடையில் இருக்காங்களே பிஆர்ஓக்களுக்கு அதே மாதிரி வந்து டோர் நம்ம டைமண்ட் பாபு சார் இருக்கார் அப்படியே டைமண்ட் பால் சார் பார்க்கும் போது எனக்கு ஃபிலிம் நியூஸ் சார் ஞாபகத்துக்கு வருது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அப்பாவாக மாறிக்கிட்டு இருக்காங்களே பார்த்தீங்கன்னா தெரியாது அவருடைய டக்குன்னு அப்பா ஞாயிற்கு வந்துச்சு அதே மாதிரி மேடையில் பத்திரிக்கையாளர் சங்கத்தில இருந்து மேடையில் வந்து இதே பூவமாக வந்து உங்களை வாழ்த்தி மாலைப்பட்ட நம்ம சகோதரர்கள் அப்படி இவ்வளவு பேரோட ஆசீர்வாதம் மூத்தோர்களின் உங்களுக்கு இருக்கு அவங்க வெற்றி உறுதி வாழ்த்துக்கள் அன்பு நண்பர் தயாரிப்பாளர் இயக்குநர் சுரேஷ் கண்காட்சி அவர்கள் வந்து இந்த மேடைக்கு என் பக்கத்தில் கொஞ்சம் மூணு அற்புதமான படைப்புகளை கையில் வச்சிருக்காரு தமிழ் சினிமா அடுத்து டாக் ஆஃப் தடம் பார்த்தோம்னா அவர் வச்சிருக்கிற படம் தான் என்னுடைய அன்பு நண்பர் ராமுடைய இயக்கத்தில் ஏழு கடல் ஏழு மலை ஏழு கடல் ஏழு கடல் ஏழு மலை அப்படிங்கிற படம் அண்ணன் பாலா அவர்களுடைய திரைப்படம் அதுக்கப்புறம் வந்து ராஜா கிரி இப்படி மூணு படங்கள் வந்து அடுத்தடுத்து வரப்போகுது நாட் ஓன்லி சைலண்ட் மூவி சின்ன படம் எடுக்கிற எல்லாரையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு தயாரிப்படம் என்னுடைய மாமனிதனாக இருக்கட்டும் இந்த கோழி பொன்னை சலகுதியாக இருக்கட்டும் அவருடைய எல்லா லெவல்லையும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண ஒரு ப்ரொடியூசர் சின்ன படம் இல்லை பெரிய படம் இல்லை ஒரு ஆரோக்கியமான படத்துக்கு ஆரோக்கியமான முன்னெடுப்புக்கு இன்னைக்கு குரல் கொடுக்கறதுக்கு அதுக்காக ஃபைட் பண்றதுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு ப்ரொடியூசரா என்னுடைய சகோதரர் சுரேஷ் காமாட்சி என பாக்குறதுல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு சந்தோஷமா இருக்கு அது என்ன தெரியல இந்த பிரசாத் ராமுக்கு எனக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குன்னு நினைக்கிறேன் இங்க வந்தாலே எனக்கு தண்ணி தாக்கு வந்துகிட்டே இருக்கு

அந்த வெப்பத்து வெப்பம் அதே சமயத்தில் சத்தம் இந்த சவுண்டு பொல்யூஷன் சொல்கிறாங்க இல்லையா ஓவர் சத்தம் நீங்கள் பார்த்தா தெரியும் இந்த லாரி டிரைவரில் மாதிரி கண்ட இந்த ஹார்ன் அடிக்கிறது காலை அஞ்சு மணிக்கு ஹார்ன் அடிக்கிறது ஆளே இருக்க மாட்டேன் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே போகிறது இந்த சவுண்டு பொல்யூஷன் இந்த சவுண்டு பொல்யூஷன்னால சில உயிரினங்கள் தோன்றியது அந்த படத்தில் உயிரினங்கள் சில உயிரினங்கள் தோன்றியது அது யாராவது சத்தம் கொடுத்தா சத்தம் கொடுத்தவங்க போயிட்டாக்கணும் இது அந்த படத்தை கதை ஸோ நான் வரும்போதுனால சரி சைலண்ட் கிலண்டோடனே இது அந்த மாதிரி ஒரு படமாக இருக்கவங்க போல தெரியுது அப்படின்ற ஒரு இமேஜினேஷன்ல வந்தேன் ஆனால் இங்க இந்த ட்ரெயிலரை பார்க்கும்போது இது வேற ஒரு ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு தெரியுது உண்மையிலேயே இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ஒரு முதல் பட இயக்குனர் இவ்வளவு தைரியமா எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவில் யாரும் இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ண மாட்டாங்க ஆனால் அவர் தைரியமா அவரே கதாநாயகனாகவும் நடிச்சு அவரே கதாநாயகனாகவும் நடிச்சு அதே சமயத்தில் மெயின் லீடா திருநங்கை ஒருத்தரை வந்து அவர் நடிக்க வச்சிருக்காரு அதுக்கே என்னுடைய பாராட்டுக்கள் ஏன்னா சக அவங்க இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு சந்ததிகளே கிடையாது இதுதான் கடைசி சந்ததி அடுத்த சந்ததியும் கிடையாது அவங்க யாருக்காகவுமே செல்வத்தை சேர்க்க வேண்டிய தேவையே இல்லை அவங்க அவங்க தனி சொத்து இல்லாத ஆட்கள்னா எனக்கு என்ன பொறுத்த மட்டும் திருமணிகள் நாளைய சமூகத்துக்கு சேர்க்கணுன்ற எண்ணமே கிடையாது அவங்களுக்கு வேண்டு வேண்டியதெல்லாம் இன்னைக்கு தான் தொடர்ந்து என்னுடைய படங்களில் இருக்கட்டும் தொடர்ந்து என்னுடைய படங்களில் திருநங்கைகள் சம்பந்தமான ஒரு சிறு பதிவை நான் வச்சுக்கிட்டே இருப்பேன் இந்த கோழிப்பண்ணை செல்லதுறையில் கூட கதைக்கு சம்மந்தம் இல்லாட்டினாலும் சரி ஒன்னில் ஒரு ஒரு டிரான்ஸெண்டர் ஒரு ஒரு சாங் ஒன்று குத்து சாங் ஒன்று வைப்போம் அப்படின்னு வரும்போது சரி ஒரு ஆரோக்கியமான குத்து சாங்காக வைப்போமே அப்படின்னு ட்ரான்ஸெண்டர்ஸ் அவங்க வாழ்க்கை பிரச்சனையை பற்றி வர்ற மாதிரி ஒரு பாட்டு கூட நான் வச்சிருப்பேன் அந்த மாதிரி இந்த படத்துலேயும் ஒரு ஒரு பாட்டு தன்னோட வள்ளிகளை வேதனை ரொம்ப மாடனாக நான் வச்சது ஆண்டிப்பட்டி பாட்டு இவங்க வந்து ரொம்ப மாடனாக அழகாக வந்து இதை ஃபஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த படத்தோட ஒளிப்பதிவாளர் என்னுடைய பாராட்டுகள் ரொம்ப சிறப்பாக இந்த ட்ரெய்லரை பார்க்கும் போதும் இல்லை டீச்சரை பார்க்கும் போது அதுதான் தெரிஞ்சிச்சு ஸோ இந்த படக்குழுவுக்கு என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் அப்புறம் வந்து தொடர்ந்து வந்து என்கிட்ட வந்து வரும்போதே என்கிட்ட ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க நல்லா சார் பேசுறது ரொம்ப சிறப்பாக இருந்துச்சுங்க நல்லா இருந்துச்சு இன்னைக்கு இந்த மேட்ரை பேசுறேன் அப்படின்னாரு தம்பி சைலண்ட் தலைப்பு இயக்குனர் சொன்ன மாதிரி இங்க அது பெரிய சத்தம் ஆயிரும் என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டேன் ஒரு பக்தி மேட்ரு சொன்னாப்புல நான் சொன்னேன் தம்பி அதை நான் பேச முடியாது நான் ராமரை பத்தி பேசி நான் வனவாசம் போக முடியாது ஏன்னா அது நான் செய்ய முடியாது அது வேணாப்பா நான் எங்க தயவுசெய்து அதெல்லாம் பேச முடியாது அது என்னை ட்ரெயின் பண்ணாத நான் கான்ட்ரவர்சியா எப்பயுமே நான் மேடைகளை நான் பேசுறது இல்லை தம்பி அப்படின்னு நான் சொன்னேன் இல்லை இல்லைங்க நீங்கள் இப்போ அதுதான் வந்து ட்ரெண்டாக இருக்கு இல்லைப்பா நான் வந்து எல்லா மதங்களில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறேன் என்னுடைய படங்கள்ல சமூக நல்லிணக்க இருக்கும் நான் வந்து எந்த கடவுளையோ எதையோ நான் நிந்தனை பண்ணுறேன் கிடையாது ஸோ இப்போ இந்த படத்தை பார்க்கும்போது வந்து ஒரு சிவனாக வந்து இவர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு கணேஷ் வந்து சிவனா வந்து ஒரு பெர்ஃபார்ம் பண்ணி அந்த ஆடி பார்க்கலாம் நான் கூட சொல்லுவேன் ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன செய்யணும் ஒரு மனுஷன் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன செய்யணும் எங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்கிறத நான் சொல்லுவேன் முருகன் மாதிரி நிக்கணும் முருகன் மாதிரி நிற்கணும் விஷ்ணு மாதிரி கையை வச்சு படுத்து பார்க்கணும் ஐயப்பன் மாதிரி குட்டை வச்சு உட்காரணும் உட்கார முடியுமா என்ன முடியுமா உருந்துக்கிறவங்களா ஐயப்பன் மாதிரி குத்தை வச்சு உட்காரணும் ஏன்னா அவங்க அந்த நிலை அப்படிங்கிறது அவங்க மலையில இருக்கிற தெய்வம்னால மலையில இருக்கிற தெய்வம்னால மரம் நிறைய ஏறுறாங்க நிறைய ஏறும் போது குத்த வச்சு உட்கார்ந்தீங்கன்னா அந்த கால்லாம் ஸ்ட்ரெட்ச் ஆகும் அதனால அவங்க தெய்வத்தை வந்து அவங்க குத்த வச்சு பாக்குறேன் அப்படி குத்த வச்சு உட்காரணும் சிவன் மாதிரி ஒரு காலை தூக்கி வச்சு ஆடணும் விநாயகர் மாதிரி சம்மளம் போட்டு ஆரம்பிப்போம் இந்த நாலு நிலைகளை கண்டினியூஸாக நீங்கள் செஞ்சேன்னா நீ ஆரோக்கியமாக இருப்ப இதை சொல்றதுக்கு தான் இந்த தெய்வ இவங்க படைச்சிருக்காங்க ஸோ அதனால் இந்த மத எல்லா மதங்களையும் நான் வந்து அங்கே எல்லா மதங்கள கூட நல்ல கருத்துக்களை நான் எடுத்துக்கிற நல்ல கருத்துக்களை எடுத்துக்கிறவங்க என்னுடைய படங்களில் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்ன்ற சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடியவை அதனால தயவு செய்து இந்த சிக்கலில் மட்டும் என்னை மாட்டி விடாதப்பா நான் பேச மாட்டேன் அப்படி இல்லைனே அந்த விமர்சனத்தை பத்தி ஒன்று பேசணும் இல்லனே அதான் முடிஞ்சு போச்சேன் அதை பத்தி இந்த மறுபடியும் என்னப்பா பேசணும் அப்படின்னு கேட்டேன் இல்லைனா தயவு செய்து அதை பத்தி இன்னும் ரெண்டு வார்த்தை சொல்லுங்க இங்க பாரு நான் சின்ன வயசா இருந்தது நான் சின்ன வயசா இருக்கும்போது வேலையை நான் சின்ன வயசா இருக்கும் போது இருந்து விமர்சனத்தை பார்த்துட்டு தியேட்டருக்கு போகவே மாட்டேன் குறிப்பா சினிமாவுக்குள்ள நான் வரணும்னு முடிவு பண்ண பிறகு சினிமாவுக்குள்ள வரணும்னு முடிவு பண்ணும்போது நான் சொல்றது நைன்டி போர் நைன்டி த்ரீ அந்த டைத்துல தியேட்டருக்கு நான் போகும்போது வந்து யார் சொல்ற விமர்சனத்தையும் நான் கேட்க மாட்டேன் யார் சொல்ற விமர்சனத்தையும் கேட்க மாட்டேன் அதே மாதிரி எங்களை வந்து பத்திரிகைகள் வந்து அப்ப ஆனந்த விகடன் குமுதம் கல்கி கல்கந்து அமுத சுரபி இப்படி யுனெஸ்கோ கூறியர் வரைக்கும் எல்லா பத்திரிக்கையும் நான் படிச்சுட்டு நூலகத்துக்கு போய் சாவி இப்படி எல்லா பத்திரிக்கையும் எல்லா பத்திரிக்கையில இருக்கிற விமர்சனமும் நான் படிப்பேன் ஆனா அப்போ அந்த விமர்சனமா ஒரு நாள் ரெண்டு நாள்ல வரும் ஆனா எந்த விமர்சனத்தையும் நான் படிச்சுட்டு தியேட்டருக்கு போக மாட்டேன் ஆனா தியேட்டர்ல போய் படம் பார்த்துட்டு வந்து எல்லா விமர்சனத்தையும் படிப்பேன் எல்லா விமர்சனத்தையும் படிப்பேன் அப்ப என்ன இந்த படத்தை பற்றி நம்ம நினைக்கிறது சரியா இந்த படத்துல என்னென்ன குறைகள் இருக்கு நம்ம என்ன நினைச்சோம் அது எல்லாமே சரியா அப்படின்னு நான் பார்ப்பேன் நான் நான் ஓடி போயிருக்கேன் சரியா அப்படின்னு ஒரு பயிற்சிக்காக திரும்ப நானே படிச்சு பார்ப்பேன் இப்படிதான் ஒரு படத்தை என்னோட ரூம்மேட்டு சென்னையில் இருக்கும்போது அந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாங்க முத்துன்னு வரு ரஜினி சார் கடிச்ச அந்த முத்து படத்தை அவருக்கு பிடிக்கல போல தெரியுது இந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டாரு நான் அதனாலேயே ஒரு ரெண்டு நாள் கழிச்சு போக அப்படியே விட்டுட்டேன் ஏன் உத்தாரம் அண்ணா தலைவா அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டாங்களா அப்படி சொல்றாரு அதுக்கப்புறம் பார்த்தா அந்த படம் பயங்கரமாக ஹிட் ஆகுது நான் தியேட்டருக்கு போறேன் அந்த படம் பிளாக் பஸ்டர் ஆகுது அங்கே மட்டும் பிளாஸ் ஆக பிளாக் பஸ்டர் ஆகல தெற்காசிய நாடுகள் ஃபுல்லா அந்த படம் பயங்கர ஹிட் ஆகுது ஜப்பானில் எல்லாத்துலயும் என்ன காரணம்னா தம்ம மதத்தில் இருக்கக்கூடிய புத்த புத்தரோட கருத்துக்கள் எல்லாம் அந்த படத்தில் இருக்கு ரஜினி சார் பேசுறாரு ஒருவன் ஒருவன் ஒன்று முதலாளி உலகின் மற்றவன் தொழிலாளி இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் அதில் பேசுறாரு அந்த மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்போ முடிவு பண்ணேன் ரூம்மேட்டை கேட்டு சினிமாவுக்கு போகக்கூடாது ரூம்மேட்டை கேட்டு சினிமாவை போகக்கூடாது அப்படின்னு நான் முடிவு பண்ணேன் ஆனால் அப்பையும் சரி இப்பையும் சரி நான் பார்த்துட்டு வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு விமர்சகர்களுடைய விமர்சனங்களை எடுத்து அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க என்ன சொல்றாங்கன்னு அப்படி பார்க்கும் போது நம்ம பார்க்காத கோணத்துல இந்த விமர்சகர் பார்த்திருக்காரு என்ன ஆச்சரியப்படுறேன் இது என்னுடைய பழக்கம் இது நான் நடைமுறையில வச்சிருக்கிற பழக்கம் மற்றபடி சிறு படங்களுக்கு இப்ப நான் உங்க முன்னாடி நிற்கிறேன் நானும் சிறு படங்கள் பெரிய படங்களை பத்தி எனக்கு தெரியாது ஏன்னா பெரிய படங்கள் பெரும்பான்மை வியாபாரத்துல வந்து கரையேறி வந்து நின்றும் தேட்டரில் வந்து காய்கறி வந்து நின்றோம் அவ்வளோ விளம்பரம் பண்ணுவாங்க போஸ்டர் விட்டுருவாங்க எல்லாமே செய்வாங்க ஆனால் சிறு படங்களுக்கு கை பிடிச்சி மக்களுக்கு அடையாளம் காட்டுனதுன்றது பத்திரிக்கையாளர்கள் தான் விமர்சனங்களே தான் அப்ப சிறு படங்களுக்கு இன்றைக்கு தேவை வந்து ஆரோக்கியமான விமர்சனங்களும் வழிகாட்டுறதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து பராரின்னு ஒரு படம் புதுபோகத்தில் நடிச்ச பராரின்னு ஒரு படம் ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஒரு இஷ்யூ வச்சு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க ஆனா அந்த வாசல்ல வச்சு அந்த ஆடியன்ஸ் ரிவியூ கேட்பீங்க இல்லையா அந்த மாதிரி ரிவ்யூஸ்லாம் நிறைய வராதனால அந்த படம் தேட்டருக்கு வந்திருக்கானே தெரியாம போயிடுச்சு அதனால எங்களுடைய தயார்ப்பாளர் தலை தலைவர் தயார்ப்பாளர் சங்கத்தோட தொடர்பு இருக்க சுரேஷ் காமாட்சி அவர்கள் வேலையில் இருக்காரு ஒரு இயக்குனராக நான் கேட்டுக்கிறது சில கட்டுப்பாடுகளோட சில கட்டுப்பாடுகளோட ஏன்னா அவங்களுக்கும் நிறைய பொறுப்பு இருக்கு சில கட்டுப்பாடுகளோட செய்து தியேட்டர் வாசலில் ரிவியூ பண்ணுவதற்கு அனுமதிங்க பெரிய படங்களுக்கும் அனுமதிங்க சிறிய படங்களுக்கும் அனுமதிங்க தியேட்டர் வாசல் ரசிகர்கள்ட்ட கேட்கறதுக்கு நீங்க மக்களுடைய கருத்தை அவங்க வாங்கி போட போறாங்க ஏன்னா அப்படி மக்களுடைய கருத்தை வாங்கி போடுறதுக்கு தயவுசெய்து ஏன்னா அப்படி இல்லைன்னா சிறு படங்கள் மக்களின் கவனத்துக்கு வராமே போயிடும் அந்த படத்தில் என்ன நல்லது இருக்குது என்னது இருக்குன்றத கொஞ்சம் உரத்து எப்படி இன்றைக்கு பொருள் காட்டெல்லாம் சின்ன படம் தான் இந்த கோழிப்பாளைய சில துறையெல்லாம் சின்ன படம் தான் இந்த படங்கள்லாம் நீங்கள் எப்படி குரல் கொடுத்தீங்க நீங்கள் குரல் தான் அந்த படம் இன்னைக்கு இருபத்தஞ்சு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க ஓட்டிட்டீங்க அவ்வளோ மக்களுக்கு போய் அது ரீச் ஆகிருச்சு இப்போ என்கிட்ட கூட கேட்டாங்க நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க அடுத்து நான் ப்ரொமோஷன் பண்ண போகிறேங்க என்னங்க அடுத்து ப்ரொமோஷன் பண்ண போறீங்க ஏங்க உங்களுக்கு விவரம் தெரியலன்னா பேசாமல் இருந்தேன் பல பேர் என்ன வந்து நகர் இணையதளங்களில் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸு அவங்க தான் அழிவலையை சில சில கருத்துக்களை சொல்கிறாங்க அது கிடையாது உண்மை ஒரு ஜன்னலில் ஒரு புறா விக்குது அந்த புறாவை எத்தனை பேர் பார்க்க போகிறாங்க எத்தனை பேர் பார்த்தா எவ்வளோ ரூபா வரப்போகுதுன்றதான் பாயிண்ட்டு அப்புறம் ஊரே கூட்டி அந்த புறாவை பார்க்க வைக்கிறதுனால அந்த புறாவை வளர்க்கறதுனோட வேலை அதுதான் படத்துக்கு நான் செய்யற தர்மம் அதைத்தான் இப்ப நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் ஒரு வியூ பார்த்தா இவ்வளவு ரிவார்ட் சொல்லிட்டாங்க சொல்ல விடுங்க ஒரு வியூ பார்த்தா இவ்வளவு ரிவார்ட் சொல்லிட்டாங்க அப்ப ஒரு கோடி பேர் பார்த்தா ஏழு கோடி தமிழர்கள் இருக்காங்க அப்ப சீனராமசாமி தர்மதுரை எடுத்திருக்கா மாமனிதன் எடுத்திருக்கா தொடர்ந்து நல்ல படத்துக்காக அரவு சார்ந்த படத்துக்காக நின்று இருக்கா அவன் என்னடா சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கோடி தமிழர்கள் அந்த அமேசான் ஓடிடி ஓப்பன் பண்ணி பார்க்க மாட்டாங்களா அப்போ என்னுடைய வேலை என்னென்னா இந்த படம் இங்கே இருக்குன்ற அவங்களுடைய கவனத்துக்கு கொண்டு தான் அப்படி கொண்டு போனாலே போ ஷேர் பேசிஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம் அதனால தான் தொடர்ந்து நான் வந்து எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே இருக்கேன் இந்த படத்தை பாருங்கள் பாருங்கள் பாருங்கன்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்கேன் ஒருத்தர் கீழே கமெண்ட் போட்டுருக்காரு நான் ஒரு அமௌண்ட்டு போட்டிருந்தேன் அப்போ இன்னைக்கு ராத்திரி உங்களுக்கு அந்த ரூபாய் உங்களுக்கு அந்த ரூல் போட்டுருக்கேன் அப்போ ஓப்பன் பண்ணி பா பாருங்க ஓப்பன் பண்ணி பார்ப்பாருன்னு அர்த்தம் அதனால சைலண்ட் மூவ்மெண்ட் உலகம் வந்து நீங்க பேசப்படுவீங்க ஏன்னா இந்த மாதிரி கண்டென்ட்டுகளுக்கு தான் நீங்க பெரிய வரவேற்பு உலகம் வந்து நீங்க பேசப்பட்டு பேசப்படுவீங்க அப்படின்னு நான் ரொம்ப ஆழமா நம்புறேன் வாழ்த்துறேன் இந்த புதிய படம் இந்த புதிய கலைஞர்கள் ஏன்னா நான் எப்பயுமே யாரையுமே குறைச்சி மதிப்பிட மாட்டேன் திண்டுக்கல் அலெக்சி எனக்கு ஒரு நண்பர் இருக்கார் அவர் ஒரு நாள் என்னை வந்து

பத்துல தூண்டு ஃபஸ்ட் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேர் இருந்தார் ஒருத்தர் ஒல்லியா இருந்தார் ஒருத்தர் வந்து கொஞ்சம் அவரோட கொஞ்சம் மாதிரி தான் கண்ணாடி போட்டிருந்தேன் திரும்பவே பாத்தீங்கன்னாண்ணே இந்த இவர் தான் டைரக்டர் இது ஒரு ஹீரோ இது ஒரு கிட்ட பானம் கொடுக்கறதா அவங்க அப்பா ஃபோன் பண்ணி பானம் கொடுக்கறதுனால அதான் ருபாயர் தான் யாருக்கு ஹீரோ அப்படியாண்ணே நான் அப்போ கொஞ்சம் ஃபாரின் ஃப்ளூன்ஸ்லாம் நான் கொஞ்சம் பார்த்துட்டு வெளிநாட்டு போகிற மாதிரி எடுப்பாங்க போகிற தெரியுது ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தேன் நான் அன்னைக்கு ஆச்சரியமாக பார்த்து பார்த்துருவோம் தனுஷ் பக்கத்தில் இருந்தவங்க செல்வராக இருக்கும் அன்னைக்கு பக்கத்தில் இருந்தவங்க செல்வராக இருக்கும் இது தனுஷ் அவங்கள்ட்டே நேரில் பார்க்க போயிரு நான் சொன்னேன் ஸோ அப்போ அது இருந்துக்கிற வந்து கஸ்டூர்ராஜா சார் பசங்க அப்படின்னு சொல்லி பணம் கொடுக்குறாங்க கொடுத்துரு அவங்க வாங்கிட்டு ஒரு காரை எடுத்துட்டு மேலே போயிட்டாங்க ஸோ ஆனால் இன்னைக்கு ஒரு நடிப்பு அரசனாக அவர் சாதித்த சாதனைகள் எவ்வளோ அது மாதிரி தான் முதல்ல முதல்ல போது யாரையுமே இந்த உலகத்தில் இருக்கும்போது யாரையுமே நான் குறைவாக நினச்சதில்லை இந்த ஒரு டைரக்ஷன் பண்ணி ஒரு திருநங்கையாக நடித்து இந்த படத்தில் நீங்கள் வந்து ஒரு ஒரு திரைக்கதை வாசனம் இன்னொருத்தருக்கு வந்து வாங்கி அவர் பாடல்களை நீங்கள் பயன்படுத்தி ஒரு சிலம்ப நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அதுவே மிகப்பெரிய சாதனை உங்களுக்கு ஒளிபரமான முடிந்த உண்டான மூணு நேரம் என்னுடைய உதவியை பொறுமையாக கேட்டவங்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம்